ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் எவ்வாறு புகழப்படுகிறார்? ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என புகழப்படுகிறார். என்ன பதிலோ அதுக்குள்ள கேள்வி, அதை தான் பார்க்கணும் நீங்கள். அப்போ ஆன்சர் வந்து சி. கடைக்கு போவாயா என்னும் வினாவிற்குரிய விடைகளை பொறுத்துக. கடைக்கு போவாயா என்னும் வினாவிற்குரிய விடைகளை பொறுத்துக. விடையும் இருக்குது, சான்று இருக்குது. இப்போ பாருங்களேன், இந்த கொஸ்டின் வேறு மாதிரி தான் கேட்டிருக்கணும், பரவாயில்ல, பொறுத்துகன்னு தான் கேட்கணும் இதை. உற்றது உரைத்தல் விடை, இதில் எதை உதாரணமாக எடுத்துக்கலாம்? உற்றது உரைத்தல், கால் வலிக்கிறது. ஏன்னா இப்போ நடக்கணும், உற்றது இப்போ நடந்துக்கிருக்கு, உற்றது உரைத்தல். அப்போ கால் வலிக்கிறது. இதில் எது மறை விடை? நீ போவாயா அப்படின்னா நான் போக மாட்டேன், அது மறை. மறை அல்லது இன்னொரு பேர் எதிர். எதிர்விடை மறைவிடை ரெண்டு ஒன்று தான். அது மாதிரி நேர்விடை, ஆமாம் போவேன். என்ன கேள்வியோ என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஓகே ஆமாம் நான் போவேன் அப்படின்னு நேரடியாக, அதாவது நேர்மறையாக சொல்கிறது நேர்விடை, நான் போவேன். ஏவல் விடை, ஆமாம், ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிறது வந்து கேள்வி கேட்டவங்களே ஏவுறது. ஆமாம் நீயே செல், உனக்கு வேறு வேலை இல்லை, நீயே போ அப்படிம்போம்ல, அதுதான் அது. அப்போ ஆன்சர் வந்து பி, பாம்பே. அடுத்து வாங்க, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் டேஸ். ஆமாம், ஏன்னா இது திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எவ்வளவு அப்படின்னு கேட்க முடியாது, எவ்வளவு அப்படின்னு கேட்க முடியாது, யாவைனும் கேட்க முடியாது, எவை அப்படின்னும் கேட்க முடியாது. எதுதான் செட் ஆகும்? எத்தனை. ஏன்னா எண்ணிக்கை தானே, எண்ணிக்கை கிலோ கணக்கில்னா எப்படி சொல்லலாம்? எவ்வளவு, அவ்வளோதான், எவ்வளவு அப்படின்னு சொல்லலாம். சரியா? எதுன்னு விளக்கமாக கேட்டால் எவை எவை அப்படின்னு கேட்கலாம். இதில் வந்து எத்தனை அப்படிங்கிற எண்ணிக்கை தான் செட் ஆகுது, பார்த்துக்கணும். ஆன்சர் வந்து பி, பாம்பே. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. குற்றால குறவஞ்சியை பாடியவர் யார்? ஆமாம், எவர்னு கேட்கக்கூடாது, எதுன்னு அகிரிநிலை கேட்கக்கூடாது, ஏன்னு காரணம் கேட்கக்கூடாது. சரியா? அப்போ குற்றால குறவஞ்சியை பாடியவர் யார் அப்படின்னு தான் கேட்கணும். ஒளி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து பொருளை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கோம். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, அது ஒன்றும் பெரிய மேட்டில். ரன்னகரமா டன்னகரமா தன்னகரமா? மனம் வீசின, டன்னகரம். அப்போ ஆன்சர் வந்து பி, பாம்பே. 12வது கொஸ்டின் பாருங்க. ஒளி வேறுபாடறிந்து சரியான பொருளை கண்டறிக. பறவை பறவை. சரியா? இங்க பாருங்க, பறவை, அடுத்தது பறவை. இப்போ என்ன வித்தியாசம்? இந்த பறவை என்பது கடல், இந்த பறவை என்பது கடல், இந்த பறவை என்கிறது புல், புல் பறவை, பறக்கிற பறவை, இறக்கை உள்ள பறவை. இந்த பறவைக்கு வேற வேற பேர்லாம் இருக்குல்ல, என்னென்ன இருக்கு?
ஆளி, ஆளி ஆர்கலி, ஆளி ஆர்கலி முன்னீர் வாரணம் பௌவம் பறவை. ஆளி ஆர்கலி முன்னீர் வாரணம் பௌவம் பறவை, இத்தனை பேர்களும் கடலை குறிக்கக்கூடியது. அந்த பறவைங்கிறது இதான். ஆளி ஆர்கலி முன்னீர் வாரணம் பௌவம் பறவை. மறந்துடக்கூடாது. எப்போ கேட்டாலும் இந்த லிஸ்ட்டு சொல்ல தெரியணும். சுற்றி சுற்றி கேள்வி இப்படி தானே வருது. அப்போ அந்த பட்டியல் படிக்காமல் நம்ம என்ன பண்ண முடியும்? படித்து மனப்பாடமாக வச்சுக்கணும். அடுத்தது வாங்க, திரும்ப சொல்லணுமா? சொல்லணுமா? ஆளி, ஆளினா சிறப்புலி, ஆளி, ஆர்கலி, முன்னீர், முன்னீர், வாரணம். வாரணம்னா யானைன்னு சொல்லக்கூடாது, அதுக்கு வேற அர்த்தம் இருக்குது, யானை இருக்குது. வாரணம், பௌவம், பௌவம், பறவை, அதான் அந்த பறவை. ஆளி ஆர்கலி முன்னீர் வாரணம் பௌவம் பறவை, மனப்பாடமாக வச்சுக்கணும். அடுத்தது வாங்க, அடுத்து 13வது கொஸ்டினை பாருங்க. ஆன்சர் சொல்லணுமா? இதுக்கு ஆன்சர் வந்து டி டெல்லி. 12வது கொஸ்டினுக்கு ஆன்சர் டி டெல்லி. கோடிங் ஷீட்டுக்கு இப்போ நீங்கள் போக வேண்டாம், நம்ம ஆன்சர் ஷீட்டில் புரிஞ்சு குறிச்சிக்கிறீங்க, அப்புறம் நீங்கள் திருத்தி கொடுக்கலாம். ஓகே, 13வது கொஸ்டின், கொடுக்கப்பட்டுள்ள வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. கொடு, கொடுத்தோர், வினையாளனையும் பெயர், வினையால் கூட்டல் அணையும் கூட்டல் பெயர். வினை அதாவது அந்த வினையை செய்யக்கூடியவர், அந்த தொழிலை செய்யக்கூடியவரும் அந்த ஒரே சொல்லுக்குள்ளே வந்துடணும். அது ஆனா பெண்ணா ஒருமையா பன்மையா அப்படிங்கிறதெல்லாம் வந்துடணும். அப்போ இங்கே வந்து ஆன்சர் சி. வேர் சொல்லை தேர்வு செய்க. வந்தான் வா, பல தடவை பேசியிருக்கோம். வந்தான், வந்தான் முதல்ல இலக்கண குறிப்பு என்ன? வந்தான் வினைமுற்று. வந்தான் என்பதன் இலக்கண குறிப்பு வினைமுற்று. வந்தான்ங்கிறதுக்கு தொழில் பெயர் என்ன? வருதல். வருதல்னு மட்டும் சொல்ல வேண்டிய வருகை, வருதலும் தொழில் பெயர் தான், வருகையும் தொழில் பெயர் தான். சரியா? வருகை என்ற தொழில் பெயரின் பெயரச்சம் என்ன? என்ன? வந்த. வந்த என்ற பெயரச்சத்தின் வினையச்சம் என்ன? வந்து. வந்து என்ற வினையச்சத்தின் வியங்கோள் வினைமுற்று என்ன? வருக. Very good. வருக என்ற வியங்கோள் வினைமுற்றின் வேர்ச்சொல் என்ன? வா. அவ்வளோதான். புரியுது இல்லையா? எதில் எதை கேட்டாலும் அடுத்ததாக மாற்றி சொல்ல தெரியணும். அடுத்தது வாங்க. கண்டார் என்பதன் வேர்ச்சொல் கான். ரொம்ப பேர் கண்டார் அப்படின்னா பகுதியை மட்டும் எடுத்துட்டு கண் அப்படின்னு போட்டுருவாங்க. நம்மளை ஏமாத்துறதுக்காண்டி ஏ ஆப்ஷன்லேயே அதை வச்சுருவாங்க. வந்துடக்கூடாது. கண்டார் அப்படின்னா கான், காணுதல் அப்படிங்கிறதுனுடைய வேர்ச்சொல்லு தான் அது. அடுத்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுது. இப்போ இதில் கவனிக்கணும் நீங்கள். ஃபஸ்ட்டு விரிந்து, அப்புறம் விரித்து. விரிந்து விரித்து ரெண்டுக்கு என்ன அடிப்படையில் வித்தியாசம் அப்படின்னா, விரிந்துனா தானாக விரிந்து, விரிந்து அப்படின்னா தானாக விரிந்து, விரித்து அப்படின்னா யாரோ ஒருத்தருடைய முயற்சியால் விரித்து. இந்த ரெண்டுக்கு வித்தியாசம் தெரிஞ்சால் அந்த சென்டென்ஸ் உங்களுக்கு உட்காரும். இப்போ இங்கே பாருங்கள், இதில் பி ஆப்ஷனை பாருங்களேன். மழைக்காற்று வீசியதால், மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. பூவின் இதழ்கள் விரிந்தன, அதான் விரிந்தன. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. ஒரு கான்செப்ட் முடிஞ்சுச்சு. விரிந்தவுக்கு சொல்லிட்டோம். விரித்தவுக்கு சொல்லணும். இங்கே பாருங்க, மயில் தோகையை விரித்தது. அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது சொன்னாரா? ஆமாம், மயில் தோகையை விரித்தது. மயில் வந்து அது முயற்சியில் தோகையை விரித்தது. பூ வந்து தானாக விரிந்தது, மயில் தோகையை விரித்தது. அப்போ விரிந்து விரித்து ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. ஆமாம், ஆன்சர் வந்து பி பாம்பே. 17வது கொஸ்டின் பாருங்க. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடுன்னு இருக்கு. சேர்ந்து சேர்த்து, இதுவும் அப்படிதான். சேர்ந்து தானாக சேர்ந்து, சேர்த்து முயற்சித்து யாரோ ஒரு ஆள் அதை செய்கிற செயல் அது. இப்போ வித்தியாசத்தை பாருங்கள். ஏ ஆப்ஷனை பாருங்கள். மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தனர். இதில் புரியுதா? சேர்ந்து சேர்த்து, சேர்ந்து தானாக செய்கிறது, சேர்ந்து சேர்த்து அப்படிங்கிறது அடுத்தவங்க செஞ்சு வைக்கிறது. இதுதான் வித்தியாசம். அப்போ மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தார். அப்போ ஆன்சர் ஏ தான். அடுத்தது வாங்க. வலுவற்ற தொடர். வலுனா குற்றம், குற்றம் இல்லாத தவறு இல்லாத தொடர் எது அப்படின்னு கேட்குறாங்க. நேற்று வருவான். இதில் ஏதோ ஒரு தவறு இருக்கிற மாதிரி இருக்குது. அது என்ன நேற்று வருவான்? ஆமாம், நேற்று வருவான் எப்படி சொல்ல முடியும்? நேற்று வந்தான், அப்போ தான் அது சரி. இது தப்பு. நேற்று வருகிறான், வருகிறான் அப்படிங்கிறது நிகழ்காலத்தில் இருக்குது, நேற்றுங்கிறது இறந்த காலத்தில் இருக்குது. இது வலு. நேற்று வா, அது என்ன நேற்று வா? எப்படி? நாளை வான்னு தான் சொல்லலாம். நேற்று வாங்கிறதும் காலவலு தான். இப்போ இங்கே பாருங்கள், நேற்று வந்தான் அப்படிங்கிறது தான் சரி. நேற்றுங்கிறது இறந்த காலம், வந்தான்ங்கிறதும் இறந்த காலம். அப்போ ஆன்சர் எது? பி பாம்பே. அடுத்த கொஸ்டினுக்கு வாங்க. பிழை திருத்தம், வலுவு சொற்களை நீக்குதல். இதுலேயும் ஏதோ 3 வலுவாக இருக்குது, ஒன்று சரியாக இருக்குது. நீ வந்தேன், அதானே நீ வந்தேன். நீங்கிறது வந்து முன்னிலை, வந்தேன் அப்படிங்கிறது தன்மை, செட் ஆகலையே. நீ வந்தான், நீங்கிறது முன்னிலை, வந்தான்ங்கிறது படர்க்கை. வெரி குட், படர்க்கை. இதுவும் செட் ஆகலையே. நீ வந்தால், அதுவும் அப்படிதான், நீங்கிறது முன்னிலை, வந்தால்ங்கிறது படர்க்கை, செட் ஆகலை. நீ வந்தாய், நீங்கிறது முன்னிலை, வந்தாய்ங்கிறது முன்னிலை. இதுதான் ஆன்சர். அப்போ ஆன்சர் சி. நான் எப்படி ஆன்சரை பிடிக்கிறேன்னு புரிஞ்சுக்கிற முடியுதா? கொஞ்சம் கஷ்டப்படணும், ரொம்ப ஈஸி தான், கொஞ்சம் புரிஞ்சுட்டா போதும். இது ஒன்றும் மனப்பாடம் பண்ணுற காரியமே இல்லை, புரிஞ்சுக்கிறதா. அடுத்து பாருங்க, ஒலி வேறுபாடறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. இதெல்லாம் நீங்கள் கொஷின் கையில் வச்சுருக்கீங்க, அதனால் நான் எழுதி போடலை, பார்த்துருங்க. அழை, புற்று, களை, களைஞ்சு களையிறது, களைச்செடுக்கு, களை எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதை நீக்கு. தழை, விலங்கு, இலை, இளைத்தல், இளைத்து போதல் அப்படிங்கிறோம் இல்லையா? ஆன்சர் வந்து சி, சென்னை. அடுத்து வேர்ச்சொல் கண்டறி. இதுதான் நம்ம எழுதி போட்டு சொல்லணும். நைத்தான் இருக்கா நைந்தான் இருக்கா? இங்க பாருங்க, இதானே கொஷினில் தானே வந்திருக்கு. அதெல்லாம் மறந்துடுங்க, கொஷினை மறந்துடுங்க, ஆப்ஷனையும் மறந்துடுங்க. கொஷினே தப்பாக கூட சில நேரம் இருக்கலாம், அதையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியணும். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இதுக்கு இலக்கண குறிப்பு என்ன? வெரி குட், வினைமுற்று. நைத்தான் அப்படிங்கிறது வினைமுற்று. நீங்கள் எப்போவுமே சரி, மற்ற எதா மாத்துறதா இருந்தாலும் தொழில் பேரை மாற்றிக்கிட்டுருங்க. இதை தொழில் பேரை மாற்றுங்க, நைத்தல். வெரி குட், நைத்தல். இது தொழில் பெயர் என்ன? நைத்தல். அப்போ இது தொழில் பெயர், தொழில். இதை வந்து வினை எச்சமாக மாற்றுங்க, நைத்து. நைத்து வந்தான், நைத்து நின்றான், நைத்து சென்றான். அது நடந்து போயில என் காலை வச்சு நச்சுவிட்டாங்க அப்படிங்கிறோம்ல, அதை தான் இலக்கணப்படி நைத்து அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பாருங்க, இப்போ இதையே வந்து பெயரெச்சமாக சொல்லுங்க. நைத்த, நைத்த ராமன், நைத்த கோபால், ஏதோ ஒன்று சொல்கிறோம். பெயர் சொல் சொன்னால் செட் ஆகும், நைத்த. அப்போ இதுவே வியங்கோள் வினை முற்றா மாற்றுங்க, நைக்க. ஏன் புரியலையா? வாழ்க, வெல்க, ஒளிக, செல்க, கா, இய, இயர் அப்படின்னு விகுதி முடியுதுன்னு சொல்லுவோம்னு சொன்னோம்ல, அதான் நைக்க. கட்டளை மாதிரியே வரும், வாழ்க, வெல்க, தோற்க, ஒளிக. சரியா? அப்போ அதெல்லாம் வந்து வியங்கோள் வினை முற்றுங்கிற மாதிரி இது நைக்க. இப்போ வினையால் அணையும் பெயர் சொல்லுங்க, நைத்தவன், நைத்தவர்கள், நைத்தவர். நைத்தவர்னு சொன்னாலும் சரிதான். நைத்தவள், நைத்தவர்கள். அப்போ வினையால் அணையும் பெயர். இவ்வளோ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சொல்லுங்க, இதுக்கு வேர் சொல். வெரி குட், நை. இதுக்கு வேர்ச்சொல் நை. நைங்கிறது ஆப்ஷன்ல இருக்கா இல்லையா? இல்லை. நீங்க சொல்லலையே, யாருமே சொல்லலையே. நம்ம இருக்கிற 4 ஆப்ஷன்லேயே எது பெஸ்ட்டோ அதை போட்டு வந்துடுறதான் புத்திசாலித்தனம். ஏன்னா ஆப்ஷனே இல்லாட்டி நம்ம என்ன பண்ண முடியும்? ஆனாலும் இந்த கொஷின் டிஎன்பிஎஸ்சியில் எப்படி வந்திருந்தா எல்லாருக்கும் மார்க் உண்டாக தான் இருக்கும். இதுக்கு ஒரே அதாவது வேர்ச்சொல் வந்து ஓரல் ஒரு மொழியாக வருது. நை. எப்போவுமே வேர்ச்சொல் எப்படி இருக்கும்? தொழில் பெயருடைய பகுதியாக இருக்கும் பெரும்பாலும். அதே நேரத்தில் காட்சி, காட்சின்னு ஒரு தொழில் பெயர் இருக்குது. இதுக்கு வேர்ச்சொல் கான். இதுக்கு இப்போ நான் சொல்கிற ரூல்ஸ் ஒத்து வராது. நான் பெரும்பாலும் தான் சொல்கிறேன். பெரும்பாலும் தொழில் பெயரில் பகுதியாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாத்துலேயும் கட்டளையை குறிக்கும். இன்னொன்று, பெரும்பாலும் இல்லை முழுவதுமாக அது வந்து அதை விட சுருக்க முடியாது. அதை விட சுருக்கவே முடியாது பொருள் தர்ற மாதிரி. கண்டிப்பாக கட்டளையை குறிக்கும். பெரும்பாலும் தொழில் பெயரின் பகுதியாக இருக்கும். நான் இக்கு வச்சு சொல்கிறேன் மூணாவது ரூல்ஸை. பெரும்பாலும் தொழில் பெயரின் பகுதியாக இருக்கும், எல்லாத்துக்கும் அப்படி இருக்காது. அப்போ இந்த இடத்துல தொழில் பெயர் நைத்தல் பெரும்பாலும் தொழில் பெயரின் பகுதியாக இருக்கும். வேர்ச்சொல் கட்டளையை குறிக்கும். புரியுதா? அது அவனை போய் நை அப்படின்னு சொல்கிறோம்ல, நை கட்டளையை குறிக்கும். இதை விட சுருக்க முடியுமா? இதை சுருக்க முடியாது. இந்த மூணையும் நீங்கள் மனசில் சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும் வேர்ச்சொல் கண்டுபிடிக்க. இதுதான் தாரக மந்திரம். இவ்வளோதான். இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எத்தனாவது கொஸ்டின்? எத்தனை? 21க்கு வந்துட்டோமா? ஓகே. அடுத்த படி என்னும் வேர்ச்சொல்லின் தன்மை ஒருமை எதிர்காலம் காட்டும் வினைமுற்றை எழுதுக. படிப்பேன், சரியா? இப்போ சொல்லுங்க நீங்க, படிப்பேன் அப்படிங்கிறது ஒருமையா பன்மையா? ஒருமை. தன்மையா பன்மையா முன்னிலையா? தன்மை. இது வந்து எந்த காலம் காட்டும்? எதிர்காலம் காட்டும். இப்பு, சரியா? படிப்பேன் எதிர்காலம். இனிமே இப்பு இவ்வு, இப்பு இவ்வு இடைநிலை வந்துச்சுன்னா அது எதிர்காலம். ரொம்ப கவனமா இருங்க. அடுத்து வாங்க. ஆன்சர் வந்து டி டெல்லி. 23வது கொஸ்டின் பாருங்க. தவறான சொல்லை கண்டறி. கண்டான், நண்டு, வண்டு, வென்றான். வென்றானுக்கு இந்த ராவா வரும், அது தப்பு. அதான் ஆன்சர். ஆமாம். பிரித்தெழுதுக. இது ஏற்கனவே போன வகுப்புல கூட அதை பேசணும்னு நினைக்கிறேன். பேசணுமா? அன்மொழி தொகை பேசணுமா? இதை பிரிச்சா எப்படி வரும்? அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை.
புரியுதா? எந்த தலைப்பில் இதை படித்தோம்? தொகை, தொகை நிலைத்தொடர். தொகை நிலைத்தொடர் எத்தனை வகைப்படும்? 6. வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இவ்வளோதான். சரியா? வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. தனித்தனியாக இதை பார்த்தோம். பார்க்குறப்போ வேகமாக சொன்ன ஞாபகம் இருக்குது எனக்கு. இதை பிரிச்சாக்க எப்படி வரணும்னு சொல்லியிருக்கோம்? அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை, அப்படி தான் சொல்லணும் இது. அடுத்து ஆன்சர் வந்து இதுக்கு பி, பாம்பே. 25. விடை வகையை சுட்டுக. நீ தேர்வு எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று கூறுவது உற்றது உரைத்தல். தேர்வு எழுதுனா கை வலிக்கும் அப்படிங்கிறது உருவது கூறல். இப்போதைக்கு ஆன்சர் இதுக்கு வந்து ஏ தான். ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். ஈதல் என்பது ஏற்றல். இந்த இடத்துல ரொம்ப கவனிக்கணும். நீங்கள் பொருளை நீங்கள் பார்க்கக்கூடாது, அந்த ரைமிங்கை பார்க்கணும். சரி, வருதல் அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் போதல். அங்கே சில பேர் சென்றல் அப்படிங்கிறாங்கல்ல, வருதல் போதல், சென்றல் போதல் எல்லாமே ஒன்று தான், மீனிங் ஒன்று தான். ஆனால் நமக்கு அந்த விகுதி பகுதியெல்லாம் ஓரளவு செட் ஆகுதா, ரைமிங்காக வருதா அப்படின்னு பார்க்கணும். புரியுது இல்லையா அது? அடுத்த கொஸ்டின் வாங்க. ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய சரியான பொருளை அறிந்து விடையை தேர்வு செய்க. பை இளமை. நமக்கு ஒரு லிஸ்ட்டு பிரிண்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கோம் கையில். அதை திரும்பி திரும்பி படிக்கிறியேன்னு நினைக்கிறேன். யாருக்குன்னு வரல, பிரிண்ட் அவுட்டு கொடுத்துருக்கோம் எல்லாருக்கும். 2 வகையான பிரிண்ட் அவுட் இருக்கும், இதில் இல்லாத அதில் இருக்கும், ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்கும். சரி, இல்லைன்னா திரும்ப ஒரு செட்டு போட்டு கொடுப்போம், படிச்சிருங்க, நாள் இல்லை. அடுத்து வாங்க. அப்போ பை அப்படிங்கிறது இளமை, மே அன்பு, வை புல், தூ உன். தூ அப்படின்னா உன். சரியா? டன்னகரம். அடுத்து வாங்க, ஆன்சர் டி, டி டெல்லி. 28வது கொஸ்டின். வெய்யோன் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. அப்போ வெய்யோன்னா என்னன்னு தெரியணும். சூரியன். ஆமாம், ஞாயிறு, சூரியன், ஆதவன், பகலவன். ஞாயிறு, சூரியன், பகலவன், ஆதவன், இதெல்லாம் ஒன்று தான். அப்போ பரிதி அதையும் எழுதுங்க. அந்த லிஸ்ட்டில் பரிதின்னு சேர்த்து மனப்பாடம் பண்ணுங்க. பரிதி, இரவி, இரவி, பரிதி. இப்போ நமக்கு சூரியனை பற்றி தெரிகிற எல்லா வார்த்தையும் அந்த இடத்துல வந்துடும். இப்போ இல்லை, உங்களால் யோசிக்க முடிஞ்சா எல், எல், எல்லுன்னா சூரியன்.
எள்ளுன்னா சூரியன். சரியா? ஏற்பாடுன்னு சொன்னோம்ல, ஏற்பாடு எப்படி பிரிக்கிறோம்? எள் கூட்டல் பாடு. எள்ளுனா சூரியன், பாடுனா மறைதல். சூரியன் மறையும் பொழுது, அதான் ஏற்பாடு. ஏற்பாடுங்கிறது எந்த நிலத்திற்குரிய சிறுபொழுது? நெய்தல் நிலத்திற்குரிய சிறுபொழுது. நம்ம தொடர்ந்து அடிக்கடி பேசுகிறோம் அதை. அடுத்து வாங்க. சரியான அகர வரிசையை எடுத்தெழுதுக. இதுக்கு காஞ்ஞாச்சா தெரியணும், ஆ ஆ இ ஈ உ ஊ இதெல்லாம் தெரியணும். அப்படி தெரிஞ்சால் எதுதான் ஆன்சராக வருது? டி டெல்லி. அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். நிலையான செல்வம் எதுன்னு கேட்குறாங்க. ஊக்கம். இதெல்லாம் திருக்குறள் கொஷின்னு. நீங்கள் இதெல்லாம் ஒமிட் பண்ணி அடிக்கலாம். மற்ற மூணுமே சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. சரியா? நிலையான செல்வம்னா தங்கம்லாம் தொலைஞ்சு போயிடும், முடக்கி விற்றுருவோம். பணமும் எப்போ வேணாலும் காணாம போயிடும், செலவு பண்ணிடுவோம். ஏக்கம் அது திடீர் திடீர்னு வரும், அப்புறம் போகும். ஆனால் ஊக்கம், ஆமாம், ஊக்கம் என்றைக்குமே நிலையான செல்வம். ஊக்கம் நம்ம மனசில் இருந்துக்கிட்டே இருக்கணும். சரியா? ஊக்கம் உடைமை அதிகாரம் படித்தோமா? அதுக்குள்ளே போனால் இப்போ வெளில வர முடியாது. சரி, யாருடைய அட்ரஸை கேட்டு பொருள் செல்லும்? அதுக்கு என்ன குறள்? ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உலை. மறந்துருக்காதுன்னு நினைக்கிறேன், திரும்பி நீங்கள் படிக்கணும், அதை பார்ப்போம். அடுத்து வாங்க. கோ இரு பொருள் தருக. ஆமாம், கோ அரசன் பசு. அரசன்னாலும் கோதான், பசுனாலும் கோதான். இப்படி பொருள் தரும். ஆன்சர் டி டெல்லி. சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடு. வரிசையாக நில்லு, அது நம்ம பேசுறது. வரிசையாக நில்லு அப்படிம்போம், வரிசையாக நின்னுக்கோ அப்படின்னு சொல்லுவோம், வரிசையாக நின்ட்டியா அப்படிம்போம். ஆனால் எது எழுத்து வழக்கில் எதான் சரி? வரிசையாக நில். ஆன்சர் ஏ. 33. பேச்சு வழக்கு தொடருக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரினை எழுதுக. காலை உணவை சாப்பிட்டியா? காலை உணவை சாப்பிட்டாயா? அதான் ஆன்சர் பி பாம்பே. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். மேதி எருமை, தரளம் முத்து, பகடு எருமை கடா, கோடு. ஆமாம், கோடுங்கிறதுக்கு கொம்பு, மலை, மலை உச்சி, முகடு இதெல்லாம் பொருள். இந்த இடத்துல வந்து கோடுனா குளக்கரைக்கும் இதான் வரும், பார்த்துக்கணும். அப்போ ஆன்சர் பி பாம்பே. சொல் பொருள் பொறுத்துக. கொண்டல். ஆமாம், கிழக்கிருந்து வீசுகிற காற்றுக்கு பேர் கொண்டல். மேற்கிருந்து வீசுறது கோடை, வடக்கிருந்து வாடை, தெற்கிருந்து தென்றல்.